ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. தன்னார்வலர்களுடைய கவனத்துக்காக இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ வந்து போடுறேன். ஆக்சுவலாக வந்து குழந்தைங்களை வந்து கடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல வந்து நியூஸ் பரவிட்டுருக்கு. அது வந்து வதந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அது மெய்யோ பொய்யோ, ஆனால் நம்ம வந்து ஜாக்கிரதையாக நம்ம குழந்தைங்கள வந்து பார்த்துக்கணும். ரீசெண்டாக கூட ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அந்த பாண்டிச்சேரி குழந்தை அந்த இது கேட்டோடனே அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. ஒரு ஒம்பது வயசு, அஞ்சாவது தான் படிக்குது அந்த குழந்தை. அந்த குழந்தைய போய் கடத்தி இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. எங்கே என்ன நடக்கும், எப்படி நடக்கும், எ- எதுவுமே வந்து நம்மளால் சொல்ல முடியல. நம்ம குழந்தைங்கள நம்ம தான் வந்து கவனமாக பார்த்துக்கணும். அது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி. ஆண் பிள்ளைக்கு ஒரு மாதிரியும் பெண் பிள்ளைக்கு ஒரு மாதிரியும் அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்காம ரெண்டு பேர்கிட்டயுமே வந்து எப்படி நடந்துக்கணும், எப்படி விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லணும். யார் எது கொடுத்தாலும் வந்து வாங்கக்கூடாது. யாராவது வந்து அம்மா கூப்பிட்றாங்க, அப்பா கூப்பிட்றாங்க, வாங்க உங்கள் டீச்சர் கூப்பிட்றாங்க அப்படின்னு எங்கே யார் தனியாக கூப்பிட்டாலும் வந்து போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம சொல்லணும். அதே போல் ஆண் பிள்ளைங்கள் நம்ம வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களையும் வந்து எப்படி வந்து பெண் பிள்ளைங்களை வந்து மதிக்கணும், சக மனுஷங்களை எப்படி வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்மளும் வந்து அந்த தப்பில் போய் மாட்டிடக்கூடாது, தப்பு செய்யவும் நம்ம கூடாது. இப்போ எது சரி எது தப்பு அப்படிங்கிறத சொல்லி வந்து அந்த குழந்தைங்களுக்கு வளர்க்கணும். பெற்றோருக்கு அடுத்ததாக வந்து அந்த குழந்தைங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கடமையில் ஆசிரியர்கள் தான் இருக்காங்க. ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள் நம்ம வந்து எப்போதுமே வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டே இருக்கணும். நம்ம கிளாஸ் மட்டும்தான் எடுக்கணும், படிப்பு மட்டும்தான் சொல்லி தரணும்னு இல்லை. வாழ்க்கைக்கு அவங்களுக்கு முக்கியம் எப்படி வாழணும், எப்படி வந்து சரியாக வாழணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். அப்போ எது சரி எது தப்பு அப்படிங்கிறத நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது அவங்களுக்கு அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி சொல்லிக் கொடுக்கணும். பெற்றோர்கள்கிட்டயும் இந்த விழிப்புணர்வை தன்னார்வலர்களான நம்ம தான் வந்து சொல்லணும். ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் அப்படிங்கிற பாரபட்சம் இல்லாமல் எப்போதுமே அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வை நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். அந்த விழிப்புணர்வு பயன்படுத்தி அவங்களும் வந்து சரியாக நடந்துக்கணும். அவங்க லைஃப்பில் எவ்வளோ வந்து அச்சீவ் பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரியவங்களா ஆனாலும் சரி, அந்த விஷயத்தை அவங்க எப்போவுமே வந்து மறக்கக்கூடாது. பெண் பிள்ளைங்களை ஆண் பிள்ளைகள் மதிக்கணும். அதே போல் பெண் பிள்ளைகள் வந்து எந்த இடத்துலையுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். தன்னை தானே வந்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய அந்த சக்தி இருக்கணும். அந்த ஆற்றல் வந்து யாராவது நம்மளை ஏதாவது பண்ணுறாங்களா, ஆற்றலை வந்து வெளிப்படுத்தணும், கத்தணும். ஏன்னா வந்து நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு ஒருத்தவங்க ரெண்டு பேராவது நம்மளை காப்பாற்றுறதுக்கு வருவாங்க. ஸோ அதனால் வந்து எல்லா இடத்துலையும் தைரியமாக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த தைரியம் இருக்கணும். தைரியத்தையும் விழிப்புணர்வையும் அடிக்கடி வந்து சொல்லி சொல்லி நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம வளர்க்கணும். அதே போல் இந்த மாதிரி தவறுகளில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு சரியான தண்டனை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அது அரசாங்கம் தான் அதை எடுத்து நடத்தணும். ஏன்னா எவ்வளோ விஷயம் நம்ம வந்து பார்த்துட்டோம். முன்னாடி டெல்லியில் நடந்ததுலேருந்து இனிமேல் வந்து எந்த ஒரு இதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ விஷயம் வந்து நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறப்ப மனசுக்கு வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுக்கான சரியான ஒரு தீர்வும் வந்து ஏற்படுத்தலை இது வரைக்கும். அதே போல் சரியான அந்த தண்டனையும் வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த தப்பு செய்கிறவன் திரும்ப வந்து தப்பிச்சு வந்துடுறான். அது என்னன்னே வந்து தெரிய மாட்டேது நமக்கு. அது அந்த கேஸ் வரப்போ வந்து நம்ம பரபரப்பாக பேசுகிறோமே தவிர அதுக்கப்புறம் வந்து அதை பற்றி என்னன்னே தெரியலை, அப்படியே விட்டுடுறாங்க. திரும்பியும் அவன் வந்து ஃப்ரீயாக வந்து சுற்றிட்டு இருக்கான். ஸோ எது எப்படி இருந்தாலும் நம்ம விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அந்த தைரியத்தையும் விழிப்புணர்வையும் பாதுகாப்பையும் எப்போதுமே வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டே இருங்க. அதுலேயும் வந்து அப்பர் பிரைமரி எடுக்கக்கூடியவங்க இந்த சிக்ஸ் செவன் எயிட் கேட்டகரியில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன சொல்ல வரோம், நம்ம ஒருத்தவங்க நம்ம ஒரு செயல் செய்கிறோன்னா கூட அது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து தெளிவாக அவங்களுக்கு வந்து அதை சொல்லுங்கள். அதை அது மூலமாக நம்ம நிறைய பிள்ளைங்களை வந்து பாதுகாக்கலாம். தன்னார்வலர்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்க. நன்றி.